அன்பான Kadambamchannel நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் பொதுவாக ஒரு விஷயம் என்னவென்றால், இரவு நேரங்களில் சரியான தூக்கம் வருவதில்லை. அதற்கு ஒரு காரணம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற கெட்ட கனவுகளும் பலவிதமான கனவுகளும் வருவதே ஆகும். இந்த கெட்ட கனவுகள் வருவதால் தூக்கம் தூக்கம் இன்மையாக நடந்து விடுகிறது. இந்த தூக்கம் வருவதற்கும் இந்த கெட்ட கனவு வராமல் இருப்பதற்கும் பல வகையில் முன்னோர்கள் பல வழிகளை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் இன்று ஒரு ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். அந்த ஸ்லோகத்தை நான் முதலில் வாசிக்கின்றேன். ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் விருகோதரம் சயனே யஸ்மரேத் நித்யம் துஸ்வப்னஸ்தஸ்ய நஸ்யந்தி. ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் விருகோதரம் சயனே யஸ்மரேத் நித்யம் துஸ்வப்னஸ்தஸ்ய நஸ்யந்தி. ராமம் ஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் விருகோதரம் சயனே யஸ்மரேத் நித்யம் துஸ்வப்னஸ்தஸ்ய நஸ்யந்தி. இதன் பொருள், உறங்கும் சமயத்தில் ஸ்ரீராமன், முருகன், ஹனுமான், கருடன், பீமனை நினைத்தால் கெட்ட கனவுகள் தோன்றாது. இதன் அடிப்படையில் நாம் அனுதினமும் உறங்குகின்ற பொழுது இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை அல்லது மூன்று முறை அதை நினைத்து கொண்டோ அல்லது பாராயணம் செய்தோ தூக்கத்திற்கு சென்றால் கெட்ட கனவுகள் வராது. ஒரு கால் கெட்ட கனவுகள் வந்தாலும் அதனுடைய பலன், கெட்ட பலன்களை அது தராது என்பது நிச்சயமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஸ்லோகத்தை அனைவரும் கடைபிடித்து அவர்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் பயன்படுத்தி இந்த கெட்ட கனவுகள் வராமலும் அதனால் உண்டாகும் கெட்ட பலன்களை தவிர்க்க இது நல்ல வகையில் உதவும். நன்றி, வணக்கம்.